நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா IVF இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
வெராண்டா ரேஸ் பேங்கிங் மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
இந்தியாவோட 18வது மக்களவை தேர்தல் கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதியிலிருந்து ஜூன் 1ஆம் தேதி வரை 7 கட்டங்களா நடந்து முடிஞ்சிச்சு. இதோட அருணாச்சல பிரதேசம், சிக்கிம், ஒடிசா, ஆந்திர பிரதேசம் ஆகிய மாநிலங்கள்ல சட்டமன்ற தேர்தல்களும் நடந்துச்சு. இதுல ஆந்திராவுல மொத்தம் இருக்கக்கூடிய 25 மக்களவை தொகுதிகள் மற்றும் 175 சட்டமன்ற தொகுதிகள்ல ஆளும் YSRC, எதிர்கட்சியான தெலுங்கு தேசம், பாஜக, எதிர்கட்சியான தெலுங்கு தேசம் கட்சி கூட பாஜக, ஜனசேனா கட்சி இவங்க கூட்டணி வச்சு மற்றும் ஜெகன்மோகன் ரெட்டியோட தங்கை ஷர்மிளா தலைமையில ஒரு காங்கிரஸ் அப்படின்னு மும்முனையில போட்டி நிலவுச்சு. இங்க கடந்த தேர்தலின் போது மக்களவை தொகுதி, சட்டமன்ற தொகுதி அப்படின்னு ஒன்ன கூட கைப்பற்றாத பாஜக இந்த முறை தனது முக்கிய பிரச்சாரமா இஸ்லாமிய இடஒதுக்கீட்டை நாங்க நீக்குவோம் அப்படின்ற முழக்கத்தை பிரதமர் மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவங்களோட வாயிலாக முன்வச்சு பாஜகவோட இந்த முழக்கம் தான் கூட்டணியில் இருக்கக்கூடிய கடந்த முறை 3 மக்களவை தொகுதிகளில் 23 சட்டமன்ற தொகுதிகளில் வென்ற சந்திரபாபு நாயுடுவுக்கு மாநில சிறுபான்மையினர் மத்தியில பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. மேலும் கடந்த வருஷம் ஊழல் வழக்குல சந்திரபாபு நாயுடு சிறையில் அடைக்கப்பட்டதும் ஒரு விவாத பொருளாச்சு. மறுபக்கம் கடந்த தேர்தலில் 22 மக்களவை தொகுதிகள் 151 சட்டமன்ற தொகுதிகளில் வென்ற ஜெகன்மோகன் ரெட்டி நாங்க ஆட்சிக்கு வந்தா இஸ்லாமிய இட ஒதுக்கீட்டை அப்படியே நீட்டிப்போம் அப்படின்னு கூறி வந்தாரு. இன்னொரு பக்கம் பாஜக மாதிரி தான் ஆந்திராவுல தங்களோட எண்ணிக்கையை தொடங்க ஷர்மிளா முன்னிறுத்தி காங்கிரஸ் களமிறங்கியிருந்தாங்க. இப்படியான மும்முனை போட்டிகளுக்கு மத்தியில இன்னைக்கு காலையில வாக்கு எண்ணிக்கை தொடங்குச்சு. வாக்கு எண்ணிக்கை தொடங்கின முதல்ல இருந்தே சந்திரபாபு நாயுடுவோட தெலுங்கு தேச கட்சி தொடர்ந்து முன்னிலை வகிச்சுட்டு வந்துச்சு. இப்போ வாக்கு எண்ணிக்கைப்படி தெலுங்கு தேச கட்சி 145 இடங்கள்லையும் YSRCP 26 தொகுதிகள்லையுமே முன்னிலை வகிச்சுட்டு வருது. இந்த தரவுகளோட படி பார்க்கையில ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சி இழப்பார் அப்படின்னு தெரியுது. முன்னாள் முதல்வர் சந்திரபாபு நாயுடு இந்த முறை பாஜக பவன் கல்யாண் கட்சியோட கூட்டணி வச்சு ஆட்சி அமைக்க தேவையான இடங்கள்ல முன்னிலை வகிச்சுட்டு வராரு.
நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா IVF இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
வெராண்டா ரேஸ் பேங்கிங் மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.